Friends, welcome to traditional food kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஒரு சூப்பரான சுவையான காரக்குழம்பு தாங்க செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் செய்கிற இந்த மாதிரி காரக்குழம்பு செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் ஒரு சின்ன லைக் கொடுத்துருங்க. இன்றைக்கி நம்ம வந்து காரக்குழம்புக்கு முருங்கைக்காய், உருளைக்கிழங்கு, கத்திரிக்காய் இது மூணும் சேர்த்து தான் நம்ம இன்றைக்கி சூப்பரான ஒரு காரக்குழம்பு செய்ய போகிறோம். நான் இப்போ ஒரு கடாய் வச்சாச்சு. இப்போ அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம எண்ணெய் சேர்த்துடலாம். கொஞ்சம் எண்ணெய் சூடாகட்டும். இப்போ இதில் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துடலாம். கடுகு நல்லா பொரிஞ்சு வரட்டும். இப்போ அதுலேயே அரை டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துடலாம். இப்போ அது கூடவே ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துடலாம். சேர்த்து வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுறலாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். அதுலேயே ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துடலாம். இப்போ அது கூடவே ஒரு பத்து பல் பூண்டு உரிச்சு வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறலாம். இப்போ அது கூடவே ரெண்டு சின்ன சைஸ் தக்காளி, பெரிய தக்காளியாக இருந்தால் நீங்கள் ஒன்று சேர்த்துக்கோங்க, சின்ன தக்காளியாக இருந்தால் ரெண்டு சேர்த்துக்கலாம். இப்போ இது ரெண்டையும் நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா க தக்காளி வதங்கட்டும். இப்போ தக்காளி வதங்குறதுக்கு கொஞ்சமாக நம்ம உப்பு சேர்த்துக்கலாம், சீக்கிரமாக வதங்கிடும். இப்போ தக்காளி ஓரளவுக்கு நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம காயெல்லாம் சேர்த்து வதக்கி விட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம கத்திரிக்காவை சேர்த்துக்கலாம். ஒரு மூணு கத்திரிக்காய் இந்த மாதிரி நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அதை சேர்த்துடலாம். ஏன்னா எண்ணெயில் நல்லா நம்ம கத்திரிக்காய் வதக்கி விட்டால் தான் நமக்கு வந்து கத்திரிக்காய் கரையாமல் இருக்கும். அதனால் நல்லா வதக்கி விட்டுறலாம். கத்திரிக்காய் கட் பண்ணும்போதே பூச்செல்லாம் இருக்கான்னு பார்த்துட்டு கட் பண்ணிக்கோங்க.
ஒரு ரெண்டு நிமிஷம் இது வதங்கட்டும். இப்போ கத்திரிக்காய் நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள், நல்லாவே கலர் மாறிடுச்சு. இப்போ அடுத்ததாக நம்ம முருங்கைக்காயை சேர்த்துடலாம். ஒரு முருங்கைக்காய் அந்த மாதிரி நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துடலாம். அடுத்ததாக ரெண்டு உருளைக்கிழங்கு அதையும் சேர்த்துடலாம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறலாம். இப்போ அடுத்ததாக ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு குழம்பு தூள். இது வந்து நீங்கள் வீட்டில் அரைச்ச குழம்பு தூள் தான், நீங்கள் கடையில் வாங்கின குழம்பு தூளாக இருந்தால் கூட சேர்த்துக்கலாங்க. ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவு சேர்க்குறேன். இப்போ நல்லா இதை வதக்கி விட்டுறலாம். இப்போ அடுத்ததாக நம்ம புளிக்கரைச்சலை சேர்த்துடலாம். ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ், அதாவது பெரிய நெல்லிக்காயில் சின்ன நெல்லிக்காய் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி ஒரு நெல்லிக்காய் சைஸ் எடுத்து புளி எடுத்து கரைச்சி வச்சுருக்கேன், அதை சேர்த்துடலாங்க. ஒரு சின்ன லெமன் சைஸ் அளவு கூட நீங்கள் வச்சு வச்சுக்கலாம். லெமன் சைஸ் புளி எடுத்தால் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும், புளிப்பு காரம் எல்லாமே. உங்களுக்கு குழம்பு தூள் இல்லை அப்படின்னா நீங்கள் மல்லித்தூள் ஒரு ரெண்டரை டேபிள் ஸ்பூன்லேருந்து மூணு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். ஒன்றரை டே ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகத்தூள், ஒரு அரை டீஸ்பூன்லேருந்து கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள். இந்த மாதிரி சேர்த்து நீங்கள் காரக்குழம்பு வச்சிங்க அப்படின்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இது நல்லா கொதிக்க விடணுங்க. இது ஒரு ஆறுலேருந்து ஏழு நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்கட்டும். இது கொதிச்சதுக்கு அப்புறம் தான் நம்ம ஒரு மசாலா அரைச்சி சேர்க்க போகிறோம். இப்போ இது நல்லா கொதிக்க விட்டுறலாம். பாருங்கள், குழம்பு வந்து ஒரு அஞ்சாறு நிமிஷமாக நல்லா கொதிக்குது. காயெல்லாம் கூட நல்லா வெந்துருச்சு. பாருங்கள், முருங்கைக்காயெல்லாம் நல்லா வெந்திருக்குது. இப்போ இந்த சமயத்தில் நம்ம என்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு கால் மூடி அளவு தேங்காய் துருவல் எடுத்துருக்கிறேன். ஒரு ஒரு தேங்காயில் கால் மூடி அளவு தேங்காய் துருவல், ஒரு அஞ்சு சின்ன வெங்காயம், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, நாலு முந்திரி பருப்பு. இது எல்லாத்தையும் பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுருக்கேங்க. நீங்கள் முந்திரி பருப்பு சேர்க்கும் போது உங்களுக்கு வந்து நல்ல ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும், நல்ல குழம்பும் திக்காகும். அதுக்காக சேர்த்துருக்கேன். இப்போ இந்த கதை நம்ம அதில் சேர்த்துடலாம். நல்லா குழம்பு கொதிச்சதுக்கு பிறகு சேருங்க. இப்போ சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ நம்ம அரைச்சி சேர்க்குற இந்த விழுது தான் உங்களுக்கு காரக்குழம்புக்கு நல்ல ஒரு ருசியை கொடுக்கும். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எந்த காய் போட்டு நீங்கள் காரக்குழம்பு வச்சாலும் உங்களுக்கு டேஸ்ட்டு வந்து ரொம்ப அட்டகாசமாக இருக்கும்.
பாருங்கள், நம்ம சேர்த்த உடனேயே குழம்பு நல்லா திக்காகுது பாருங்கள். இப்போ இதை ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா நம்ம கொதிக்க விட்டுறணும். இப்போ இது நல்லா கொதிக்கட்டும். எந்த காரக்குழம்பாக இருந்தாலும் நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ கொதிக்கட்டும், அப்புறம் பார்க்கலாம். இப்போ தேங்காய் முந்திரி விழுது சேர்த்து குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு பாருங்கள், நல்லா திக்காயிடுச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், ரொம்ப அருமையாக ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், சூப்பரான காரக்குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நல்லா கம கமன்னு வாசனையோடு இருக்குது. இந்த மாதிரி ஒரு தடவை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.